பிரிவினருடன் மங்கள விளக்கேற்றல் நிகழ்வோடு நாங்கள் இங்கே மேலதிக அரச அதிபர்.
சங்கங்களுக்கு இடையிலும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு இடையிலும் இந்த கலந்துரையாடல்.
எல்லா பதினாலு பிரதேச செயலகங்களிலும் டிபிஓ அமைக்கப்பட்டு தற்போது மட்டக்களப்பு மாவட்டம் வந்து இந்த விசேட தேவை.
இவ்வாறு போய் அவர்கள் புலமை பரிசில், சாதாரண தரம், உயர்தரம், அப்படி பல்கலைக்கழகம்.
வடமாகாணத்தைச் சேர்ந்த நான்கு செவிப்புலம் வலுவற்றவர்கள் வெளிநாட்டில்.
இருக்கிறோம். எப்படியாவது எட்டாம் வகுப்பையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்று. அடுத்து இன்னொரு காரியம் என்னென்றால், எங்களுடைய பெற்றோர் பிள்ளை செவிடு பேச முடியாது, நாங்கள் முயற்சி செய்கின்றோம். உங்களுடைய உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
இந்த பாடசாலைகளில் நாங்கள் கல்வி கற்கின்ற பொழுது பிரெயில் மூலமான பாடப்புத்தகம் படிக்கக்கூடிய, தாங்கள் தொட்டு வாசித்து படிக்கக்கூடிய அந்த பிரெயில் புத்தகங்கள் இதுவரைக்கும் வரவில்லை. இதனை ஒன்றை சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த அரசாங்கம் பிரெயில்.
நிச்சயமாக அந்த நிதி சரியான முறையில் அங்கே அது பயன்படுத்தப்பட மாட்டார். அப்ப அவ்வாறான நிலைமைகளை நாங்கள் கருத்தில் கொண்டு இந்த பிரதேச ரீதியாக எங்களுடைய மாவட்ட சமூக உத்தியோகத்தர்களும் நிறுவனங்கள்.
அதாவது சிலர் கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளை கூறினார்கள், சிலர் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை கூறினார்கள், சிலர் உட்புகும் வசதிகள் சம்பந்தமான பிரச்சனைகளை கூறினார்கள்.
நாங்கள் நார்மல் என்று நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். எங்களோட வீடுகளில் இருக்கிற டாய்லெட்டை வீல் சேரோட அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி கட்டியிருக்கிறோம். I don't think. ஏன்னா நாங்கள் அப்படி யோசிக்கிறோம் இல்லை.
இருக்கின்றது. அதற்கு நாங்கள் இதை ஏற்பாடு செய்த அந்த ஏற்பாட்டு குழுவுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களது மாகாண பணிப்பாளர் அவர்கள் பேசுகின்ற.
ஒப்பிடும் பொழுது அவர்களுடைய சேவைகள் வேகமாகவும் இருக்கிறது. குறிப்பாக நாங்களும் சில கிராமங்களுக்கூடாக கடந்து செல்லும் பொழுது குறிப்பாக.
தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இந்த மூன்று வீதம் என்பது எனக்கு உண்மையிலே இன்றைக்குத்தான் தெரியும். நான் நான் தெரிந்து தெரியாத மாதிரி நடிக்கல, உண்மையிலே இன்றைக்குத்தான் தெரியும். அந்த மூன்று வீதம் என்பதை உங்களது கதை கருத்தின்படி தொழில் வழங்குதலில் மூன்று வீதம் என்று இருக்கின்றது. அதை நாங்கள் அமுல்படுத்தத்தான் வேண்டும். அதை
இப்படிப்பட்ட நிறுவனங்களோடு ஓரளவுக்கு நான் நெருங்கி பழகியவன் என்ற வகையில் உண்மையில் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகள் மிகவும் பாராட்டக்கூடிய பணிகள். உண்மையில் கூடிய நேரங்களை அவர்களோடு அர்ப்பணித்து செய்கின்றார்கள். இன்று மட்டக்களப்பில் மாற்றுத்திறனாளிகள் தெருவில் கைவிடப்படவில்லை என்று கூறுவதற்கு அவர்களுடைய அந்த உயர்வான சேவை பணிகள் எடுத்து.
விடயத்தை எடுத்துக்கொண்டால் கடந்த இருபத்தி நாலாம் தேதி மாகாண சபையுடைய எங்களுடைய கௌரவ உறுப்பினர், அன்று நான் தான் அந்த மாகாண சபையின் தலைமை தாங்கிக் கொண்டிருந்தேன், கௌரவ உறுப்பினர் துரைரட்னம் அவர்கள் இங்கே ஏழாம் ஆண்டுக்கு மேல் பாடசாலை க கற்பித்தல் இல்லை என்று சொல்லி அவர் முன்பெடுத்து பேசினார்கள்.
நான் மென்ஷன் பண்ணது தானே சுடரையும் தேமோனையும்.
ஒன்று என்ற விடயங்களை நீங்கள் இன்று ஒரு ஒரு கற்பனையாகவோ அல்ல நடைமுறையாகவோ நீங்கள் முன் முன்வைத்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் நீங்கள் ஒரு மகுடம் சூட்டப்பட வேண்டிய உங்களை பொறுத்தவரையில் பண வலிமை, பண கஷ்டங்களோடு நீங்கள் செயற்படுகின்றீர்கள். என நண்பர் இருக்கிற இரண்டு கையில்லை, பலர் எனது அலுவலகத்துக்கு தொடர்ச்சியாக வருவார்கள்.
வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மீதப்படுத்தும் முகமாக எங்களுடைய ஏனைய பிரதி பிரதிகளை அந்தந்த.